என் அன்பான மகனே, மகளே, நீ இன்று ஜெபிக்கிறாய், கர்த்தாவே, என் வீட்டில் அமைதி வேண்டும், என் குடும்பத்தில் ஆசீர்வாதம் தேவை, என் பிள்ளைகளும் கணவரும் மனைவியும் பெற்றோர்களும் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும். நான் உன் ஜெபங்களைக் கேள்கிறேன், ஒவ்வொரு கண்ணீர் சொட்டையும் பார்த்திருக்கிறேன். உன் வீட்டின் வாசலுக்குள் நுழைந்த என் கண்கள் உன் வீட்டின் நிலைமை பக்கம் பக்கம் பார்த்திருக்கின்றன. அங்கே அமைதி இல்லை, அங்கே நிம்மதி இல்லை, அங்கே நிரந்தர சந்தோஷம் இல்லை. ஆனால் இன்று நான் உன்னிடம் ஒரு வாக்குத்தத்தத்தை கூறுகிறேன். நான் உன் வீட்டில் ஆசீர்வாதம் தருகிறேன். உன் வீட்டின் மேலே என் கைகளை நீட்டுகிறேன். உன் வீட்டின் எல்லையில் என் பாதுகாப்பைச் சூழ்கிறேன். உன் வீட்டை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். நீ முன்னாடி பார்த்த சண்டைகள், வாய்த்தூறல்கள், தவறான புரிதல்கள் இனிமேல் உன் வீட்டை ஆட்சி செய்ய முடியாது. என் சாந்தியும் சமாதானமும் உன் வீட்டு வாசலைக் கடக்கும். உன் கணவர் மாற வேண்டும் என்று நீ வேண்டுகிறாய். உன் மனைவி அமைதியுடன் வாழ வேண்டும் என்று நீ நெஞ்சில் தேடுகிறாய். உன் பிள்ளைகள் உண்மையாய் வளர வேண்டும் என்று நீ ஆசைப்படுகிறாய். அந்த எண்ணங்களை எல்லாம் நான் கேட்டிருக்கிறேன். உன் வீட்டின் அமைதிக்காக நீ செய்யும் ஒவ்வொரு ஜெபத்துக்கும் நான் பதில் அளிக்கத் தொடங்கியிருக்கிறேன். நீ நினைக்கிறாய், இது முடியாத ஒரு சூழ்நிலை என்று. ஆனால் என் பிள்ளையே, என்னை பார்த்தால் முடிவில்லாத சூழ்நிலை என்னும் வார்த்தையே இல்லை. முடிந்தது என்பது மனிதரின் கணக்குப்படி, ஆரம்பமாகிறது என்பது என் திட்டத்தின் தொடக்கம். உன் வீட்டில் ஆதாயமாக நடக்கும் மாற்றங்கள் உன் சொந்த கண்களில் நீ விரைவில் காணப்போகிறாய். வீட்டின் கதவுகள் திறக்கப்படும். ஆசீர்வாதத்திற்காக, சமாதானத்திற்காக, ஒற்றுமைக்காக. என் வார்த்தை சொல்கிறது, நான் வீட்டுகளுக்கு பாதுகாவலன். நீ என்னை வீட்டிற்குள் வரச் சொன்னாய், நான் வந்துவிட்டேன். நீ அடிக்கடி சொல்லிய ஜெபம், இயேசுவே என் வீட்டில் வா என்று நான் உன் வீட்டின் நடுவில் நிற்கிறேன். என் பிள்ளையே, உன் வீட்டில் நீ எதிர்பார்த்த அமைதி இல்லை என்பதையும், உன் குடும்ப உறவுகளில் ஏற்படும் பதட்டங்களையும், உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மன நிம்மதி இல்லாமையும் நான் மிகவும் நன்றாக அறிவேன்.
நீ பல நாட்களாக ஜெபித்து கேட்டது ஒன்றுதான். கர்த்தாவே, என் வீட்டில் ஆசீர்வாதம் தேவை, அமைதி தேவை, ஒற்றுமை தேவை. இன்று அந்த ஜெபத்திற்கு பதிலளிக்கிற நாளாக இருக்கிறது. உன் வீட்டு வாசலில் நான் நிற்கிறேன். நீயும் உன் குடும்பமும் என்னை வரவேற்கும்படி நான் காத்திருக்கிறேன். நீ என் குரலை கேட்கிறாய் எனில் உன் வீட்டில் நான் வசிக்கத் தயார். நீங்கள் அனுபவித்திருக்கும் வீண் சண்டைகள், மனதிற்கு வலியை கொடுத்த வார்த்தைகள், ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்ள முடியாத நிலைகள், இவை அனைத்தும் நீங்கக்கூடிய காலம் இது. நான் உன் வீட்டில் ஒளியாக நுழைகிறேன். உன் வீட்டின் ஒவ்வொரு அறையிலும் என் சமாதானமும் என் ஆசீர்வாதமும் நிலைத்திருக்கும். உன் வீட்டில் நுழையும் ஒவ்வொரு சொந்தமோ விருந்தினரோ அவர்கள் என் சாந்தியையும் உணர்வார்கள். நீ எதிர்பார்த்த ஒருமைப்பாடான குடும்ப வாழ்க்கை நான் உருவாக்குகிறேன். உன் கணவர் இனிமையாக பேசட்டும், உன் மனைவி புரிந்து கொள்ளட்டும், உன் பிள்ளைகள் பிரகாசிக்கட்டும். இவையெல்லாம் என் ஆசீர்வாதத்தின் அடையாளங்கள். என் வார்த்தை சொல்கிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம்தான் செல்வத்தை தரும், அதில் அவர் வேதனையையே சேர்க்கார். நீதி 10:22. நீங்கள் முயற்சி செய்து பார்த்தீர்கள், ஆனால் முடியவில்லை. நீங்கள் யோசித்தீர்கள், திட்டமிட்டீர்கள், ஆனால் அமைதியை காணவில்லை. இப்பொழுது நான் என் கை வைக்கிறேன். நான் செய்தால் அது நிலைத்திருக்கும். நீங்கள் வாசலில் வைத்து சொல்லிய வார்த்தைகள், இந்த வீடு தேவனுக்கே சேர்ந்தது என்று நான் அவற்றைக் கேட்டு உணர்ந்திருக்கிறேன். இந்த வீடு என் வசிப்பிடம். இந்த குடும்பம் என் மகிமைக்கான தளம். இந்த இடம் ஆசீர்வாதத்தின் அறிகுறி. என் பிள்ளையே, நீ கேட்ட அந்த சிறிய ஆசீர்வாதத்தையே அல்ல, நான் பன்மடங்கான ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறேன். நீ சொல்லாத புலம்பல்களையும் மனதுக்குள் உருகும் வார்த்தைகளையும் நான் அறிந்திருக்கிறேன். நீ வாழ்க்கையின் சுமையை ஜெபமாகவே கொண்டு சமாதானம் இல்லாத வீட்டுக்குள் அமைதி விரும்புகிறாய். நான் அவ்வமைதியை கொடுக்கிறேன். உன் வீட்டில் ஒவ்வொரு அறையில் என் சக்தி பரவி செல்கிறது. உன் வீட்டின் வாசல்களிலே என் இரத்தத்தை பூசுகிறேன். பிசாசின் தாக்கங்களிலிருந்து உன் வீடு காக்கப்படும். உன் வீடு ஆசீர்வாத பந்தலாக மாறும். அங்கே வந்தவனும் சந்தோஷம் அடைவான். அங்கே வாழ்பவனும் அமைதியோடு உறங்குவான். அங்கே இருந்து வெளியேறுபவனும் நல்ல செய்தியோடு வாழ்வான். உன் வீட்டில் தேவ சத்தம் கேட்கப்படும். பிள்ளைகளின் துதி, பெற்றோர்களின் ஜெபம், சங்கீதங்களின் ஒலி, இவை அனைத்தும் உன் வீட்டின் புதிய அடையாளங்கள். நீ எப்போதாவது நினைத்திருக்கிறாய், வீட்டில் ஆசீர்வாதம் வருமா என்று? இப்போது அந்த ஆசீர்வாதம் நுழைந்துவிட்டது. நீ பார்க்கும் அந்த சின்ன மாற்றங்கள், அவை என் வேலை ஆரம்பித்ததற்கான அறிகுறிகள். வெளியிலிருந்து வந்த பஞ்சம் உன் வீட்டில் நெருங்க முடியாது. உன் வீட்டின் தேவைகளை நான் நேரம் தவறாமல் பூர்த்தி செய்கிறேன். நீ உன் வீட்டுக்காக கொண்டிருக்கும் சொந்த வீட்டு பிரார்த்தனை நான் பதிலளிக்கிறேன். உனக்கென்று ஒரு இடம், ஒரு வசதியான வீடு, ஒரு தேவ வாரிசுவாயின் கூடாரம் நான் உனக்காக கொடுக்கிறேன். நீ தேடுகிற வசதியும் நீ விழையும் அமைதியும் நான் இப்போது உன் வீட்டுக்குள் அனுப்புகிறேன். என் வார்த்தையை நினைவில் வைத்துக்கொள். கர்த்தர் ஆசீர்வாதம் கொடுப்பார். அது வேதனையில்லாமல் இருக்கும். நான் தரும் வீட்டு ஆசீர்வாதம் உன் குடும்பத்துடன் சேர்ந்து வாழும்படி உன்னை அழைக்கும். நீ பாருங்கள், இந்த வாரம் முடிவடையும் முன்னே உன் வீட்டில் நான் செய்கிற செயல்களை நீ காணப்போகிறாய். நான் சொல்வதையும் செய்கிற தேவன், நீ கேட்பதையும் கொடுக்கும் ஆசீர்வாத தேவன். உன் வீட்டில் ஆசீர்வாதம் நாளை இல்லை, இன்றே. நான் சொல்கிறேன், என் பிள்ளையே, உன் வீட்டில் ஆசீர்வாதம் வாழ்கிறது. அமைதி உன்னோடு உறைகிறது. என் சமாதானம் உன் வீடில் நிலைத்திருக்கிறது. நீ கேட்டது, கர்த்தாவே, என் வீட்டு நிலையை மாற்றி அமைக்கவும். நான் பதில் அளிக்கிறேன். உன் வீடு இனிமேலும் தேவனுடைய ஆசீர்வாதமாகவே காணப்படும். நீ எங்கே செல்கிறாயோ அங்கே இருந்து மீண்டும் வீட்டிற்கு வரும்போது நீ பயப்படாமல் அமைதியோடு உள்ளே நுழையப் போகிறாய். உன் வீட்டில் சத்தம் குறையும், புரிதல்களில் உயர்வு வரும், அன்பும் ஒற்றுமையும் அதிகரிக்கும். இப்பொழுது நான் உன்னிடம் ஒரு விசுவாச பிரகடனத்தை கேட்கிறேன். நீ உன் வீட்டை என்னிடம் ஒப்படைக்கிறாயா? நீ என் மேலே நம்பிக்கை வைக்கிறாயா? நீ சொல்லுகிறாய் என்றால் நான் உன் வீட்டில் என் வசதிகளை நிரப்புகிறேன். இல்லை என்றால் நீ மீண்டும் சுமைகளைச் சுமந்து அமைதியில்லாத வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டியிருக்கும். ஆனால் என் பிள்ளையே, நீ என்னை தேர்ந்தெடுப்பதை நான் விரும்புகிறேன். ஏனெனில் உன் வாழ்க்கையின் எல்லா பகுதிகளிலும் நான் பராமரித்தேன். உன் வீடும் என் கவனத்தில்தான் இருக்கிறது. உன் வீட்டிற்குள் நுழையும் தேவையை நீ இப்போது உணர்கிறாய். பழையவைகளை மாற்றி புதிய ஆசீர்வாதங்களை கொடுக்க நான் தயாராக இருக்கிறேன். உன் வீட்டின் மேல் என் கண்கள் இரவிலும் பகலிலும் இருக்கிறது.
நீ தூங்கும்போதும் உன் வீட்டை என் தூதர்களால் சூழ வைத்து பாதுகாப்பேன். பிசாசின் தாக்கங்கள், சண்டைகளின் ஆதிக்கம், நசுங்கும் உறவுகள், இவை இனிமேல் உன் வீட்டிற்குள் நுழைய முடியாது. உன் வீட்டில் நான் வாசிக்கிறேன். அங்கே அமைதி இருக்கட்டும். அங்கே என் பிரசன்னம் நிலைத்திருக்கட்டும். உன் வீடு ஆசீர்வதிக்கப்படுகிறது. உன் குடும்பம் ஒருமித்தமாக ஆகிறது. உன் உறவுகள் சீர்பெறுகிறது. என் மகிமை உன் வீட்டில் ஜெபத்தின் மூலமாக விளங்குகிறது. நீ என் வார்த்தையை நம்புகிறாய் எனில், இந்த வாரம் முடிவடைவதற்குள் உன் வீட்டில் என் கை வேலை செய்யும் அற்புதங்களை நீ காண்பாய். நான் சொல்கிறேன், நீ என் பிள்ளை. உன் வீடு என் வசிப்பிடம். அங்கே ஆசீர்வாதம் நிரம்பட்டும்.